திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பதிகம் பதிமூணு. பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் மரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எம் கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பவாய். இந்த பாடலின் பொருளை இப்பொழுது நாம் கேட்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பாடல் எண் பதிமூன்று. எல்லா பெண்களும் இந்த பொய்கையிலே நீராட வருகின்றார்கள். இந்த பொய்கையை சிவசக்தி வடிவமாக அவர்கள் வழிபடுகின்றார்கள். இந்த பொய்கையிலே நீலோத்பவமும் செந்தாமரையும் நிறைந்திருக்கின்றன. பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றன. இவர்கள் எல்லோரும் அதிலே நீராடுகின்றார்கள். அந்த பொய்கையிலே அழகிய நீர்ப்பறவைகள் குரல் எழுப்புகின்றன. பாம்புகள் பின்னி பிணைந்து காணப்படுகின்றன. எல்லோரும் உடல் அழுக்கை போக்குவதற்காக எல்லோரும் அந்த பொய்கையிலே கூடுகின்றார்கள். அதலால் இந்த பொய்கை சிவசக்தியின் வடிவமாக இவர்கள் வழிபடுகின்றார்கள். இவர்கள் சொல்லுகின்றார்கள், எங்களுடைய வளையல்கள் ஒலிக்க நாங்கள் இதில் நீராடுவோம், எங்களுடைய கால் சிலம்புகள் ஒலிக்க நாங்கள் இதில் நீராடுவோம், உங்கள் சிவனுடைய அந்த உமையொரு பாகமாகிய அந்த சிவசக்தியை நாங்கள் வழிபடுவோம். இந்த நீரோடையான இந்த பொய்கையை அலை அப்படியே ததும்பும்படி, அலையலையாக வரும்படி நாங்கள் நீராடி நீராடி மகிழ்ந்து சிவசக்தியை நாங்கள் வழிபடுவோம் என்று இவர்கள் சொல்லுகின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.